இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கோவிந்தசாலை பகுதியில் குடிநீரில் கழிவு நீர் கலப்பு, பத்திற்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி மயக்கம். பிஆர்டிசி மேலாண் இயக்குநரை முற்றுகையிட முயன்ற ஊழியர்கள் போராட்டத்தின் போது பெண் மயக்கமடைந்ததால் பரபரப்பு. கடைகளை உடைத்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் திருட்டு, மர்ம நபருக்கு போலீசார் வலை. புதுச்சேரி கோவிந்தசாலை பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் வயிற்றுப்போக்கு வாந்தி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி கோவிந்தசாலை பகுதியில் உள்ள முடக்குமுத்து மாரியம்மன் கோவில் தெரு பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் அப்பகுதியில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் அதனை குடித்த அப்பகுதி மக்களுக்கு கடந்த இரு நாட்களாக வாந்தி, வயிற்றுப்போக்கு, மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கடந்த இரு நாட்களாக பதினைந்திற்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பத்து பேர் வீடு திரும்பிய நிலையில் ஐந்து பேர் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அப்பகுதியில் பலர் இதுபோன்று பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே அப்பகுதியில் விநியோகிக்கப்படும் குடிநீரை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் எட்டாவது நாளாக நீடிக்கும் புதுச்சேரி அரசு பேருந்து ஸ்ட்ரைக். போக்குவரத்து மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஊழியர்கள். பணி நிரந்தரம் மற்றும் ஏழாவது ஊதியக்குழு சம்பளம் கோரி புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக பிஆர்டிசி தற்காலிக ஊழியர்கள் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை பத்து மணிக்கு பிஆர்டிசி தலைமை அலுவலகத்தில் இருந்து நடைப்பயணமாக நூறடி சாலையில் உள்ள மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக அறிவித்திருந்தனர். இதற்காக இன்று காலை பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அவர்கள் தொழிற்சங்க கொடி மற்றும் கோரிக்கை பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு முக்கிய சாலைகளை கடந்து சென்றனர். நூறடி சாலையை அவர்கள் அடைந்த பொழுது போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தை பூட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தடையை மீறி அவர்கள் செல்லக்கூடாது என்பதற்காக தடுப்பு கட்டைகளை அவர்கள் அமைத்திருந்தனர். இதனால் ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். அப்பொழுது பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்தார். இதனால் போராட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்காலில் வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் தற்கொலை. கணவன் மற்றும் மாமனார் மாமியாரை கைது செய்ய கோரி உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த வரிச்சிக்குடி கிரீன் கார்டன் நகரில் வசித்து வரும் கூலி தொழிலாளி கலியபெருமாள் குமரி தம்பதியினரின் மகள் ஹேமா. இவர் எம்பிஏ பட்டதாரி ஆவார். இவருக்கும் கும்பகோணம் அடுத்த தாராசுரத்தை சேர்ந்த லக்ஷ்மணன் வசந்த் தம்பதியரின் மகனான செல்வ முத்துக்குமரனுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரு வீட்டார் முன்னிலையில் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டு திருமணம் நடைபெற்றது.
புகழ்பெற்ற ஐடி நிறுவனத்தில் செல்வ முத்துக்குமார் பணியாற்றி வருவதால் தனது மனைவி ஹேமாவை அழைத்துக் கொண்டு பெங்களூருவில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஆடி மாதம் என்பதால் ஹேமாவை பெற்றோர்கள் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். அப்பொழுது தனது கணவர் முத்துக்குமரன் தன்னை வரதட்சணை கேட்டு மிரட்டி வருவதாகவும் பல வழிகளில் செக்ஸ் டார்ச்சர் செய்வதால் அவருடன் வாழ பிடிக்கவில்லை என பெற்றோர்களிடம் கண்ணீர் விட்டு கதறியுள்ளார். இந்த நிலையில் தொடர்ந்து கணவன் தகாத வார்த்தைகளால் கைபேசியில் பேசியதால் மனமுடைந்த ஹேமா வீட்டில் நேற்று மதியம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனால் கணவன் மற்றும் மாமனார் மாமியாரை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி உடலை வாங்க மறுத்து கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் உறவினர்கள் புகார் அளித்தனர். புதுச்சேரி பூர்ணாங்குப்பத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு கடைகளை உடைத்து திருடிய மர்ம நபரை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள பூர்ணாங்குப்பம் பகுதியில் சதீஷ் மற்றும் பவானி தம்பதியினர் தையற்கடை மற்றும் போட்டோ ஸ்டுடியோவை நடத்தி வருகின்றனர். நேற்று நள்ளிரவு மர்ம நபர் ஒருவர் கடைகளை உடைத்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை திருடிச் சென்றுள்ளார். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது மர்ம நபர் ஒருவர் வெள்ளை சாக்கு பையில் இரும்பு தடி மறைத்து வைத்துக் கொண்டு குடை பிடித்தபடி முகத்தை மறைத்து மாடிப்படி ஏறி செல்வது பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து சிசிடிவியில் காணப்பட்ட நபர் குறித்து தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வருகின்றனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், தமிழக முதல்வர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சர், என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு உள்ளிட்டோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா அவரது தொண்டர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அவரது பிறந்தநாளை முன்னிட்டு பாரத பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் தொலைபேசி மூலம் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் நேரில் சென்று தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதேபோன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தொண்டர்கள் என அவரை நேரில் சந்தித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் கவுன்சிலர்களின் கூட்டமைப்பின் தலைவரும் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு அவர்கள் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் போது என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் நான்காம் ஆண்டு திருவிழாவை ஒட்டி பால்குட ஊர்வலம் கூழ்வார்த்தல் நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் நான்காம் ஆண்டு திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முப்பதாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கிய விழாவானது முப்பத்தி ஓராம் தேதி கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு நேற்று இருநூற்று இருபத்தி ஓரு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து வேப்பிலை சேலை தீச்சட்டி எடுத்தல் நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் முக்கிய நிகழ்வான கூழ்வார்த்தல் நிகழ்வு நடத்தப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இரவு கும்பம் படையல் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விநாயகர் ஜுவல்லரி குடும்பத்தினர் பழனிசாமி, மலர்விழி மற்றும் ஆலய நிர்வாகி தனலட்சுமி, கலியபெருமாள் மற்றும் குடும்பத்தினர், ஆலய குழு உறுப்பினர்கள் உமாதேவி, ஜெயா, பரமேஸ்வரி, ராதா, அம்மு மற்றும் முத்தியால்பேட்டை இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி காலாப்பட்டு தொகுதி மக்களுக்கு சமூக சேவகர் செந்தில் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான சாமியானா சேர் உள்ளிட்டவைகளை வழங்கினார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை ஒட்டி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குப்பம் மற்றும் சஞ்சீவி நகர் கிராம மக்களின் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான ஷாமியானா மற்றும் நாற்காலிகளை சமூக சேவகர் செந்தில் கிராம மக்களுக்கு இலவசமாக வழங்கினார். அப்பொழுது ஊர் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் பலர் உடனிருந்தனர். இதனிடையே முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் A K D Arumugam, K S P Ramesh, Dakshinamoorthy, சமூக சேவகர் செந்தில் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மறைந்த அதிமுக முன்னாள் மாநில செயலாளர் புருஷோத்தமன் பிறந்தநாளை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி மற்றும் புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அதிமுக முன்னாள் மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புருஷோத்தமனின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. மாநில துணை செயலாளர் குமுதன் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு புருஷோத்தமன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி, சேலையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் பூர்ணாங்குப்பம் பகுதியில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் திருநாவுக்கரசு, மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பார்த்தசாரதி, நாகமணி, பாப்புசாமி, காந்தி, வாசு மற்றும் மணவெளி தொகுதி தலைவர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் சிவராமராஜா, ஜானகிராமன், தயாளன், கார்த்தி, பெருமாள், தர்மேந்திரன், சிவசங்கரன், பலராமன், சம்பத், கமல்தாஸ், வேல்மணி, சேது, ஜீவா மற்றும் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் தாய்ப்பால் ஊட்டுதலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த நிகழ்வை துணை இயக்குநர் டாக்டர் ஆனந்தலட்சுமி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வை சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமாரி துவக்கி வைத்தார். சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல், துணை இயக்குநர்கள் டாக்டர் ஷமீம் முனிசா, டாக்டர் உமாசங்கர், மாணவர் சுகாதார அதிகாரி டாக்டர் விவேகானந்தர் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இதில் S M V C, PIMS, Sabari nursing கல்லூரி, எம்ஜிஎம்சி, S L I M S, A V M C, S V M C ஆகிய மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த ஐநூறு மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் பங்கேற்றனர். மற்றும் செஞ்சி சாலை ஆரம்ப சுகாதார நிலையத்தைச் சேர்ந்த ஏ என் எம் மற்றும் ஆஷா பணியாளர்கள் கலந்து கொண்டு தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தையும் தாய்ப்பால் வங்கியை பற்றியும் பொது இடங்களில் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பாலூட்ட சாதகமான சூழ்நிலையை அரசு ஏற்படுத்தி உள்ளதை பற்றிய வாசகங்களோடு பதாகைகளை ஏந்திச் சென்றனர். இந்த நடைப்பயணம் சுகாதாரத்துறை இயக்குநரகத்திலிருந்து செஞ்சி சாலை, லால் பகதூர் சாஸ்திரி சாலை, கடற்கரை சாலை வழியாக காந்தி திடலில் நிறைவடைந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக தாய்ப்பால் வாரத்தின் கருப்பொருள் தாய்ப்பால் கொடுப்பதில் முதலீடு செய்வது குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் அறிவாற்றல் மேம்படுவதோடு எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு ஆகும் என்பதை பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். ஆறு மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். ஆறு மாதத்திலிருந்து இரண்டு வயது வரை இணை உணவுடன் தாய்ப்பாலும் சேர்த்து கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். கலந்து கொண்ட அனைவருக்கும் டாக்டர் ஆனந்தலட்சுமி நன்றி கூறினார். புதுச்சேரியில் நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் அமைந்துள்ள ஜெயின் ஸ்வீட் கடையின் உரிமையாளர் விக்ரம் புதுச்சேரி முதலமைச்சரின் ரங்கசாமியின் தீவிர ஆதரவாளர். இந்த நிலையில் இன்று முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்களுக்கு இலவசமாக இனிப்புகளை வழங்கினார். ஆண்டுதோறும் அவரது பிறந்தநாளை இனிப்புகள் வாங்கி கொடுத்து கொண்டாடி வரும் வேளையில் இந்த ஆண்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி அவரது பிறந்தநாளை கொண்டாடினார். வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் ஐயனார் கோவிலில் இருந்து பழைய கேஸ் குடோன் வரை சுமார் ஒன்றரை கோடி மதிப்பில் தார் சாலை அமைத்து கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவை பாராட்டிய ஊர் பொதுமக்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் ஐயனார் கோவிலில் இருந்து பழைய கேஸ் குடோன் வரை சுமார் ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்து கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களுக்கு பகுதி வாழ் மக்கள் மற்றும் திமுக கிளை கழக செயலாளர் சுரேஷ் தலைமையில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இவ்விழாவில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் மாநில துணை அமைப்பாளர் தேசிகன், வில்லியனூர் தொகுதியின் பொருளாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கந்தசாமி, முன்னாள் கமிஷனர் பரிமளா ரங்கன், கோவிந்தராசு, ஐயனார், சீராளன், சக்திவேல், சுரேஷ், ரவி, கதிரவன், பிரபு, ராமலிங்கம், ரங்கநாதன், வினோத், வினோதினி, ரங்கநாயகி, ராஜேஸ்வரி, சித்ரா, தேவகி, வள்ளி, வீரப்பன், ராஜேஷ், விஜய், தமிழ்வாணன் உள்ளிட்ட ஸ்ரீ கணபதி பாலிமர் உரிமையாளர் சங்கர் மற்றும் இளைஞர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகர் அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் தலைமையில் காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தொகுதி செயலாளர் வள்ளி மீன்கடை மீனவன் என்கிற பிரபாகர் லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகர் அருகே உள்ள வள்ளி மீன்கடை மீனவன் கடை அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றுச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கொம்பாக்கம் துர்கா நகர் பகுதியில் துர்கா நகர் ரமேஷ் தலைமையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. கொம்பாக்கம் துர்கா நகர் பகுதியில் துர்கா நகர் ஆர் ரமேஷ் தலைமையில் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிறப்பித்தார். திமுக பிரமுகர் துர்கா நகர் ரமேஷின் நாற்பதாம் ஆண்டு திருமண விழாவும், துர்கா நகர் பிரதான சாலைக்கு சாலை வசதி மேம்படுத்தி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பாராட்டு விழாவும், கொம்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும், முருங்கப்பாக்கம் தீரன் சத்தியமூர்த்தி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவில் மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் என முப்பெரும் விழாவாக நடந்தது. நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் சிவா துவக்கி வைத்து மாணவர்களுக்கு பரிசு தொகை கேடயம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் கந்தசாமி, முன்னாள் ஆணையர் பரிம்லா ரங்கன், திமுக பிரபாகர், ஜனா, ராஜேஷ், வர்த்தக அணி தலைவர் ரமணன், முரளி, துர்கா நகர் குடியிருப்போர் நலசங்க தலைவர் பாஸ்கர், துணைத் தலைவர் சக்திவேல், பொருளாளர் பிரதீப்குமார், அமைப்பு செயலாளர் சிவபிரகாசம், செயலாளர் சசிகுமார், செயல் தலைவர் நடராஜன், சங்க உறுப்பினர்கள் ஐயப்பன், வெங்கடேஷ், இளையராஜா, செழியன், சத்யராஜ், ரவி மற்றும் கோபால், லோகு, குருநாதன் மற்றும் திமுக பிரமுகர்கள் மந்திரிகுமார், P R T C Bhaskar, Achuthan, Azhagar, Anand உட்பட திரளான திமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். புதுவை மாநில முதல்வரும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ரங்கசாமி அவர்களின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தநாள் விழா புதுவை மாநிலம் முழுவதும் இன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் கேடிடி டிராவல்ஸ் உரிமையாளர் குமரேசன் என்கிற குமரவேல் தலைமையில் பூர்ணாங்குப்பம், தவளக்குப்பம், நல்லவாடு ஆகிய கிராமங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சேந்தநத்தம் பகுதியில் உள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் கோவிலில் ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆலய வளாகத்தின் அருகே பொங்கல் வைத்து சுவாமிக்கு படையலிட்டனர். தொடர்ந்து பம்பை வாத்தியம் முழங்க சுவாமிக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஊரணி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் ராமலிங்கம், முருகையன், ஆறுமுகம், சரவணன், அண்ணாமலை, தேவநாதன் மற்றும் சேந்தநத்தம் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்த பொதுமக்கள் அனைவருக்கும் ஊர் வீதி முழுவதும் வலம் வந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கோவிந்தசாலை பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பு, பத்திற்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி மயக்கம். பிஆர்டிசி மேலாண் இயக்குநரை முற்றுகையிட முயன்ற ஊழியர்கள். போராட்டத்தின் போது பெண் மயக்கமடைந்ததால் பரபரப்பு. கடைகளை உடைத்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் திருட்டு. மர்ம நபருக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.